வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எல்லாத்தையும்
வீர வணக்கம்,
ஏறா ஏறா ஏறா
தலை தலை.
வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
இப்படி வாங்கடா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அண்ணா பாருங்கடா, பாருங்கடா.
ஏய், கைய தூரமா இரு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
என்னண்ணா நீ ஏன்னா
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை
அப்படி பண்றீங்க.
அகவணக்கம் செலுத்துகிறார்கள்.
அண்ணா அப்படி வழி விடுங்கண்ணா.
லோகேஷ் லோகேஷ் கேமரா பேக்ல இருப்பா. ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
மறிக்குது.
ஒண்ணு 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 அப்படியே அப்படியே.
ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர் செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய், கேமரா வருதுடா. சார் கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்களேன், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா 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 அப்படி வாங்கண்ணா.
பேக்ல வாடா. டேய், லென்ஸ் விட்டு வருதுடா.
அண்ணா, கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணா. அண்ணா அண்ணா
அண்ணா எடுண்ணா.
லோகேஷ்
லோகேஷ்
வெளில வச்சு எடுண்ணா. மேல ஏறிக்க.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற.
இதுல முடியாது, இதுல முடியாது.
லோகேஷ் கேமரா பேக்ல யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர்,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அண்ணா, முடியும் அப்படி வாண்ணா. அண்ணா, அப்படியே, அப்படியே, அப்படியே. அப்படியே வாண்ணா. அப்படியே வாண்ணா, அப்படியே வாண்ணா. கொஞ்சம் அப்படியே வாண்ணா.
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. வா, வந்து பாரு, வா.
இருப்பா. போடா.
எல்லாரும்
அண்ணா, அண்ணா, இப்படி நவுறுண்ணா.
இங்க நவுறானா? எடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணா, செல்வனா, செல்வனா, செல்வனா.
இங்க வாண்ணா, அண்ணா.
ஐயோ.
எப்படி அப்படி வச்சா மத்தியில மனசு? நான் செஞ்சு வரலாம், அப்படி வேணா. நான் செஞ்சு வரலாம். கொஞ்சம் ஓய்வுண்ணா. நான் செஞ்சு வரலாம். கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா.
கொஞ்சம் ஃப்ரீயா தெரிவார்ல. கொஞ்சம் வழி விடுண்ணா.
போனா போயிடு.
ஃப்ரீயா விடு.
ஏய்,
ஃப்ரீயா விடு. என்ன வேணும்? ஃப்ரீயா விடு. ஃப்ரீயா விடு. வா வா, ஃப்ரீயா விடு. அம்மா அம்மா, என்னப்பா வேணும்? ஃப்ரீயா விடுப்பா.
என்ன ரவி அப்படி பண்ணுகிற?
நோ நோ, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு, ஃப்ரீயா நில்லு. அண்ணா, சைடுல வா.
இரு இரு, விடு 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 விடு, போலீஸ் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறாரு.
இருக்கட்டும், நான் லைட்டா அப்படி நில்லுண்ணா. நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனா.
இப்படி என்னன்னு இருக்கும்.
ஹலோ.
ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை, பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி வராங்க, அது வரைக்கும் பார்வை வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அடக்கம் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறதுக்கு ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது
கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுங்க. பேச.
ரைட் சார், ரைட் சார். நீங்களும் முடிஞ்சா நீங்களும் முடிஞ்சா முடிஞ்சா.
இல்லை பாபா, அண்ணன் தான் அண்ணன் பேசுறாரு.
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் கொஞ்சம் ஓரமான வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கூட பண்ண எங்களை என்ன சுத்திக்கிட்டு
ஜீவனா
ராஜேந்திரன்
எங்களை யாருக்கிட்டுமே பேசல.
அண்ணா அண்ணன் போன்
அண்ணி ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காத, இங்க இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாமல் எடுத்துட்டு வராதுன்றாங்க.
ஆ
அண்ணி நான் சொன்னேன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், நான் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் எங்ககிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்ககிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்கண்ணா.
நான் நேற்று நைட்டும் பேசி இப்போ காலையிலையும் பேசினேன் அவங்கள்ட்ட. ம் ம்
சரி, ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜி போய் பார்த்து ஏதோ பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணாங்க. அந்த ரெண்டு ஹவருக்குள்ள நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம்.
இல்லை, இப்போ அவர் சொல்ல என்ன சொல்றாரு, சிஎம் தான் சார் பேசணும், எங்கள் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு.
அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோம், உங்களால் முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க.
அவரோட நம்பர் இருக்கா?
அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கூப்பிட்டோம்.
அம்மா என்ன வெட்டி போக போற வா அப்படி வா.
எடுக்கணும் எடுக்கணும்
இடமே
தம்பி கொஞ்சம் விலகு, கொஞ்சம் காற்று வரட்டும்.
உட்காந்துருக்காங்க, லட்டில வந்து கொடுக்குறாங்க. நான் சொன்னேன் சார், உங்ககிட்ட பர்மிஷன் அரை மணி நேரம் கேட்டு நான்
இங்கே இருந்து முதல்ல வெளியே
நம்ம என்னன்னா
உள்ள வந்தனால எம்ஆர்எஸ் உள்ள வந்துட்டாங்க.
நாம என்னன்னா நாம ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணா பரவாயில்ல, யாராவது டிஸ்டர்ப் பண்ண, இங்க என்ன டிஸ்டர்ப் பண்ண, இதுதான் நான் காலையில இருந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
பத்தி குழிக்கு போயிட்டு சொல்லி பத்து மணி
ஹலோ, காலைல ட்ரை பண்ண, ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன்.
செல்வனா போய் பின்னாடி போய் நின்னு.
அவங்க
எல்லாருக்கும் இடைஞ்சலா, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. வா வா செல்வனா, அப்படி வா.
போஸ்ட்மார்ட்டம்
இருங்க இருங்க கம்மி இருங்க.
பின்னாடி போனா முன்னாடி
உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க அண்ணா. உங்க காலில் ஊட்டுமா? தள்ளி வாங்க.
ஓரமே வர மாட்டேன்றீண்ணா.
வீடியோ எடுத்துருக்காங்க. நீ இப்போ உள்ள உள்ள போய் நின்று நான் கேட்கறேன். இப்போ அங்கே போய் நின்று சாதிக்க போறேன் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கு, பார்ட்டி ஆஃபீஸ் அது பக்கத்தில் தான் மர்டர் ஆச்சு.
அறிவு இல்லாதவங்க அந்த தலை பின்னாடி தூக்கி போய் நின்று போறாங்க. உங்க அறிவு இல்லாத நான் கேட்கறேன்.
அது ஒரு இருபது சென்ட் இடம் அந்த பார்ட்டி ஆஃபீஸ் உள்ள காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன்கிட்ட பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன்கிட்ட பேசினாங்க, ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அவர் வந்து சார் இதை நாங்கள் எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
அண்ணா எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால் அண்ணன் அண்ணன்ட்ட பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறையா வருது, அது எல்லாம் கொஞ்சம் அதிகாரி கூட்டம் நிறையா கூட்டம் போலீஸ் கூட்டம் சொல்கிறாங்க. அது அது ஆ ஆ அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க ஒன்றும் ஒன்றும் எமோஷனாக இருக்காங்க, கொஞ்சம் மரியாதை உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா கொஞ்சம் அமைதியாயிடுவாங்க.
ஒரு வயசு நீ எதுக்கு ஏத்து நான் கேட்கறேன்.
அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஒரு வயசு நான் ஏத்துவேன்.
ரெண்டு முதல்ல அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அந்த ரயில்வே லீவுக்காக வந்து கொஞ்சம் நாள் கொஞ்சம் வேலை விட்டுருவாங்க. கொஞ்சம் கிளம்பி
யாரும் வாங்கல, எதுக்கு உள்ளே போனீங்க? ஏப்பா கொஞ்சம் இருங்கப்பா.